பாலாஜி, போன தடவை நம்ம பேசினப்ப பாளையக்காரர்கள் பத்தி பேசலாம்.
ம். ம்.
இந்த பாளையக்காரர்கள்னா யாரு?
பாளையக்காரர்கள் அப்படின்றது யாருன்னா பாலிகர்ஸ், மிலிட்டரி சீஃப் டென்ஸ்ன்னு சொல்றாங்க. அவங்க யாருன்னா வந்து குறுநில மன்னர்களா இருந்திருக்காங்க. அதுதான் அவங்களோட இது. ஒவ்வொரு எக்ஸாம்பிள் வந்து புலித்தேவர், சேதுபதி ராஜாக்கள், அதுக்கப்புறம் மருது பாண்டியர்.
மருது பாண்டியர், வீரபாண்டிய கட்டபொம்மன், அது tamil nadu முழுக்க இருந்தாங்களா இவங்க?
ஆமா, இவங்க எல்லாருமே அந்த tamil nadu இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, இப்ப இருக்க tamil nadu சரி, கேரளாவும் சரி, அதை தவிர்த்து ஒடிசா, ஹைதராபாத் வரைக்கும் இருந்திருக்காங்க, மைசூர்ல இருந்திருக்காங்க. ஏன் ஜாஃப்னா கிங் கூட ஒரு பாலிகர் தான் சொல்றாங்க.
அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா டெக்கன்னு சொல்லலாம், தக்காணம் இந்த ஏரியான்னு கூட சொல்லலாம் இல்லையா?
ஆமா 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 ஆமா
தக்கான அந்த ஏரியாவுல இருந்தவங்க தான், டெக்கன் ஏரியாவுல இருந்தவங்க எல்லாம் பாளையக்காரர்.
ஆமா.
எத்தனை பேர் இருந்தாங்க அப்படி?
நம்ம தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்க முடியாது. நம்ம tamil nadu சவுத் இந்தியா அப்படின்னு மொத்தமா எடுத்தா ஒரு 72 பாளையம் இருந்திருக்கு. ஆனா ஒரு டைம்ல 72 பாளையம் கண்டினியூஸா இருந்ததுன்னா இல்ல. அதிகபட்சம் 72 வரைக்கும் இருந்திருக்கு. குறைந்தபட்சம் 42 வரைக்கும் கம்மியா இருக்கு. பிரிட்டிஷ் உள்ள வந்த டைம்ல 72 பாளையக்காரர்கள் எந்த பீரியட்ல இருந்தாங்கன்னா, விஜயநகர காலத்துல விஸ்வநாத நாயக்கர் அப்படின்னு ஒரு இங்க ராஜா, மதுரை நாயக்கர் ஒருத்தர் இருந்தார். அவர் காலத்துலதான் அவர் ரெக்கார்டுல 72ன்னு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் ரெக்கார்ட்ல 42. ஸோ ஓவர் டைம் குறைஞ்சிருக்கு அந்த பாளையம்.
இப்ப இந்த பாளையத்துக்காரர்கள் வந்து சத்திரிய வம்சம்ன்றாங்க, இல்ல எல்லா கம்யூனிட்டி ஜாதிகள்ல இருந்து வந்தவங்களா, இல்ல சத்திரியர்களா இருந்தவங்களா, எந்த மாதிரியான ஆட்கள் இவர்கள், எந்த சமூகத்துல இருந்து வந்தாங்க?
பாளையக்காரர்கள் வந்து என்னன்னா, நம்ம வந்து tamil nadu இப்ப இருக்க தமிழகம்னு எடுத்துக்கலாம். அவங்க என்ன கம்யூனிட்டி, என்ன ஜாதி, என்ன குடி அப்படின்ற நிறைய பேர் சொல்றாங்க. மோஸ்ட்லி ராம்நாடு, மதுரை, திருநெல்வேலி, இந்த மாவட்டங்கள், சிவகங்கை, சிவகிரி, இந்த மாவட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு கம்யூனிட்டி தான் வந்து பாளையக்காரர்களா இருந்திருக்காங்க. ஒண்ணு மறவர் கம்யூனிட்டி இருந்திருக்காங்க, இன்னொன்னு வந்து நாயக்கர் கம்யூனிட்டி இருந்தாங்க. இன்னொன்னு அப்படியே கொஞ்சம் மேல வந்தீங்கன்னா முஸ்லிம் பாளையக்காரர்ஸும் இருந்திருக்காங்க, துலுக்கரும் இருக்காங்க.
துலுக்கர்கள் இருந்திருக்காங்க,
ஆனா அவங்க லேட்டர் பீரியட்ல வந்தாங்க. அது ஆர்காட் நவாப் கீழே வந்தவங்க அவங்க எல்லாம்.
கள்ளர்களும் இருந்திருக்காங்கன்றாங்க.
கள்ளர்கள்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, கள்ளர்கள் அவங்களோட இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அவங்க பாளையக்காரர்கள் சொல்ல முடியாது. அவங்க வந்து செமி இண்டிபெண்ட் கிங்டம் மாதிரி அவங்க இருந்தாங்க. பாளையத்துக்குள்ளதான் இருப்பாங்க. ஆனா வந்து அந்த பாளையக்காரர்களுக்கு வந்து அந்த இடத்துல போய் வரி மட்டும் தான் வாங்கிட்டு வருவாங்க. ஆட்சி செய்யறது வந்து அந்த ஒரு கவுன்சில் மாதிரி, அவங்க டெமோக்ராட்டிக் சிஸ்டம் மாதிரி வச்சிருந்தாங்க அந்த காலத்துல.
ஒன்னா சேர்ந்து
ஒன்னா சேர்ந்து பெரியவங்க தான் வந்து ஆட்சி செய்வாங்க. நத்தம், மேலூர் இந்த இடம்லாம் அப்படிதான் இருந்தது அந்த காலத்துல.
இப்ப இந்த பாளையக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது எப்படி ஒரு சிஸ்டமா, இல்ல இது அட்மினிஸ்ட்ரேஷன் சிஸ்டமா, ஆட்சியாளர்களா, இல்ல குறுநில மன்னர்களா, என்ன, யார் இந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை உருவாக்குனது, இது எப்படி வந்து தோன்றுச்சு?
இதுல நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, விஸ்வநாத நாயக்கர் அவர் தான் வந்து பாளையக்காரர்களை கொண்டு வந்தாங்க இந்த மாதிரி இந்த தமிழ்நாடை வந்து அவங்க கட்டுக்குள்ள கொண்டு வரணும், கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தரவுகளை பார்த்தா அப்படி கிடையாது. தரவுகள் என்ன இருக்குன்னா, பாண்டியர் சோழ ராஜ காலத்துல இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாளையக்காரர்கள் மூணு விதமா நம்ம மெயினா பிரிக்கலாம். ஏன்னா ஒண்ணு வந்து இந்த பாண்டியா சோழாவோட அந்த அவங்களோட செகண்ட் சன்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி.
அதாவது அவங்க இரண்டாவது மூன்றாவது மனைவிகள் இல்ல கல்யாணம் ஆகாம உறவுல இருந்த பெண்கள், அவங்களுடைய பிள்ளைகள்.
மூன்றாவது மனைவி. ஆமா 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 ஆமா. அவங்களோட ஒரு இது இருந்தாங்க, அவங்களோட மகன்கள் மகள்கள் அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் வந்து இந்த தென்காசி அந்த சைட்லாம் இருந்திருக்காங்க. அதே பக்கம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ராஜாக்களுக்கு இப்ப தளபதிகளா இருந்தவங்க சேதுபதிகள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப இருக்க ராம்நாடு சேதுபதி அந்த வம்சாவளிகள் அப்படிதான் இருந்தாங்க. பாண்டிய மன்னர்களுக்கு தளபதியா இருந்திருக்காங்க.
தளபதியா இருந்தவங்களுக்கு இவங்க ஒரு நாட்டை கொடுத்து நீங்க ஆண்டுக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க.
ஆமா ஆமா. அப்புறம் எக்ஸெப்ஷனலா சோல்ஜர்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி சோல்ஜர்ஸ்க்கு ஃபார் எக்ஸாம்பிள் யாரை சொல்லலாம்னா வந்து வீரபாண்டியன் கட்டபொம்மன்.
ம். ம்.
அவர் வம்சாவளிலாம் வந்து பாண்டியர் காலத்திலேயே வந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பாஞ்சாலம் குறிச்சி கொடுத்ததே பாண்டிய மன்னர்கள் தான். இந்த இடத்துல வந்து அவங்களுக்காக வீரமா சண்டை போட்டாங்க, அது பாண்டிய மன்னன் கொடுத்தான்னு சொல்றாங்க.
ஓ, அப்ப அந்த மாதிரி நாடுகள் வந்து அவங்களுக்காக கொடுக்கப்பட்டதுல வந்து சின்ன சின்ன ஆட்சியாளர்களா வந்தவங்க தான்.
ஆமா ஆமா ஆமா.
ஜமீன்தார்கள் கிடையாது. ஜமீன்தார்கள்ன்றது ரொம்ப கீழே, ராஜாக்களும் இல்ல, அதுக்கு நடுவுல இருந்திருக்காங்களோ.
அது எப்படின்னா காலப்போக்கத்துல ராஜாக்களா இருந்தவங்க வந்து குறுநில மன்னரா இருந்தாங்க. குறுநில மன்னர் ஜமீன்தார் ஆனாங்க.
உம்
ஜமீன்தார் ஆனவங்க வந்து அதுக்கடுத்து அடுத்தடுத்த பண்ணையார்களா மாறினாங்க.
பண்ணையாருங்க மாதிரி.
இப்படிதான் வந்து அது அதோட ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொரு பீரியட்ல ஒவ்வொரு பேர்ல சொல்றாங்க.
இப்ப இந்த பாளையக்காரர்கள் வந்து இஸ்லாமியர்களை எதிர்த்து போரிட்டாங்களா? ஏன்னா நம்ம டெல்லி சுல்தானேட், மதுரை சுல்தானேட்லாம் வந்து தமிழ்நாட்டுல பெரிய அராஜகம் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
இஸ்லாமியர். ம், ஆமா.
தக்காணம் முதல்ல எல்லா இடத்துலயுமே. இது தவிர ஆற்காடு நவாப்கள்னு ஒண்ணு, அப்புறம் திப்பு சுல்தான், திப்பு சுல்தானோட வம்சம் ஒண்ணு இருந்திருக்கு.
ம். இது இது நீங்க வந்து புலித்தேவர்னு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் ஒருத்தர் இருக்காரு. எனக்கு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் அவர்.
ம்.
அவர் பாத்தீங்கன்னா நெல்கட்டும் வாசல் அவர் தான் அவரோட பாளையம்.
ம்.
அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ்க்கு சண்டை போட்டாருன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அவரு யாரு கூட பிரிட்டிஷ்காரங்க கூட மட்டும் சண்டை போடல, முஸ்லிம்ஸ் அகைன்ஸ்டாவும் சண்டை போட்டார்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, கள்ளர்கள் வந்து ஒரு கம்யூனிட்டியா வாழ்றப்ப இந்த ஆற்காட் நவாப் வந்து வரி கேட்டதாகவும், அந்த ஒரு கட்டபொம்மன் நாயக்கர் உள்ள வந்து ஒரு டைலாக் இருந்தா கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, வானம் பெய்கிறது.
ம். ஆமா ஆமா. நாத்து நட்டாய வானம் பொழிகிறது பூமி விளைகிறதுன்னு ஒரு வசனம்.
ஆமா, அது ஆக்சுவலா வந்து ரெக்கார்ட் பண்ணது வந்து கள்ளர் கம்யூனிட்டிக்காரங்க வந்து இந்த ஆற்காட் நவாப் கிட்ட கேட்டதா சொல்றாங்க. உனக்கு ஏன்டா நான் வரி கட்டணும் அப்படின்னு.
ஓ, அதே வசனம்
அததான் வந்து
வீரபாண்டிய கட்டபொம்மன் சொன்னதாக
ஆமா, அதை வீரபாண்டியன் கட்டபொம்மன் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
திருப்பி சொல்லியிருக்கிறாரு அந்த மாதிரி.
ஆமா
அப்ப இவங்க அப்ப இஸ்லாமியர்கள் துலுக்கர்களை எதிர்த்து இவங்க சண்டை போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்துல சந்தா சாஹிப் வராரு, அப்ப மாலிக் கபூர் வராரு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த டைம்ல எல்லாம் பாளையக்காரர்கள் இருந்தாங்க.
ம். ஆமா.
ஆனா இஸ்லாமியர்களோட சேர்ந்து இருந்தாங்களா பாளையக்காரர்கள், இல்ல அவங்களை எதிர்த்தாங்களா?
எப்படின்னா டைம் பீரியட் தான் எல்லாத்துக்குமே என்ன நினைக்கிறாங்க, கடைசியா நடந்ததோ அதை மட்டும்தாமே எல்லாமே ஞாபகம் வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அது எல்லாமே மறந்துடுறாங்க. இனிஷியல் பீரியட்ல பாத்தீங்கன்னா இந்த பாளையக்காரர்கள் வந்து துருக்கர்களுக்கு அகேன்ஸ்டா தான் இருந்திருக்காங்க கம்ப்ளீட்டா.
ம்.
யாருன்னா இங்கிலீஷ் ஆங்கிலேயர்கள் அவங்க டாமினன்ஸ் வர்றதுக்கு முன்னாடியில இருந்து.
ம். ஆங்கிலேயர்கள் உள்ள நுழைய.
ஆமா, அது முன்னாடி இவங்களுக்கு மெயினான எதிரியை வந்து துலுக்கர்கள் தான்.
ம்.
ஆர்காட் நவாபா இருக்கட்டும், நிசாமா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாருமே அகேன்ஸ்டா இருந்திருக்காங்க.
ம்.
காலப்போக்குல அந்த சூழ்நிலை கட்டாயனால எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க ஆங்கிலேயர்களை எதிர்க்க.
ம்.
அவ்வளவுதான்.
ஓ, அது அப்போ வந்து இவங்க வந்து நவாபோடையும் திப்பு சுல்தானோட சேர்ந்தும் போரிட்டதா சொல்றாங்களே.
எனக்கு நவாபோட சேர்ந்த மாதிரி எனக்கு தெரியும். ஆர்காட் நவாபோட கடைசி வரைக்கும் அவங்க சேரல. திப்பு சுல்தான் கிட்ட, ஹைதர் அலி கிட்ட சேர்ந்தாங்க, திப்பு சுல்தான் கிட்ட சேர்ந்தாங்க.
ம்.
அது மட்டும் உண்மை.
ஏன்னா அவர் வந்து ஆங்கிலேயரை எதிர்த்ததுனால பொது எதிரியை எதிர்த்து,
ஆமா, அதுவும் இல்லாம ஹைதர் அலி கூட சேர்ந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஹைதர் அலி இருக்க வரைக்கும் அவர் அவரை பெரிய ராஜான்னு சொல்லல, அவர் வந்து உடையாரோட சேவகன் தான் சொல்லியிருக்காரு அவர்.
அதாவது மைசூர் மகாராஜாவோட சேவகனா தான் இருந்திருக்காரு.
மைசூர், ஆமா, சேவகன். அவர் பையன் தான் வந்து நான் சுல்தான் அவரே டிக்ளேர் பண்ணிக்கிட்டாரு.
ஆமா. ஆனா அவரு வந்து ஆனா கடுமையா இவங்க பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து போரிட்டு தான் சாகுறாரு இல்லையா?
ஆமா, போரிட்டு சாவறாரு. ஆனா அவரோட நோக்கம்ன்றது வந்து அவரோட கிங்டம்னு மட்டும் கிடையாது.
ம்.
அவர் ஐடியாவை நீங்க பாத்தீங்கன்னா அவரு வந்து அந்த ஈஜிப்ட்ல இருக்க அந்த சுல்தானுக்கு எழுதுவார், அவர் லெட்டர் எழுதியிருப்பாரு. அதை பத்தி நீங்க பார்த்து இப்ப அது ஒரு தனி டாபிக்காவே நம்ம பேசலாம், அந்த அளவுக்கு இருக்கும்.
ம்.
அவரோட நோக்கம்ன்றது வேற மாதிரி இருந்துச்சு.
ம்.
என்னன்னா அப்ப இருக்க பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல யார் யாரை யூஸ் பண்ணி அவங்க காரியங்களை சாதிக்கிறாங்கன்னு தான் இருந்துச்சு. அதே மாதிரி திப்பு சுல்தானும் பாளையக்காரர்களை யூஸ் பண்ணாங்க, பாளையக்காரங்களும் திப்பு சுல்தானை யூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க.
ம். ம்.
ஆனா திப்பு சுல்தான் பாளையக்காரர்களை யூஸ் பண்ண அளவுக்கு பாளையக்காரர்களும் திப்பு சுல்தானை யூஸ் பண்ண முடியல. அவர் பெருசா உதவியும் செய்யல. போய் கேட்டாங்க, ஆனா அந்த அளவுக்கு பெருசா எதுவும் பண்ணல.
ம். இதுல இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப அப்ப முன்னாடியில இருந்து பாளையக்காரர்கள் இருந்தாங்க. குறிப்பா வந்து இந்த ராமநாதபுரம் சேது, அதாவது ராமேஸ்வரத்தை பாதுகாத்துட்டு இருந்தவங்க தான் சேதுபதி எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப ராமநாதபுரம் சேதுபதி அந்த வகையாரா சேர்ந்தவங்க.
ஆமா ஆமா
ராமேஸ்வரத்துக்கு பில்கிரிமேஜ் வரவங்களுக்காக வந்து இன்னொன்னு என்னன்னா, ராமர் வந்து அவங்களுக்கு அந்த இதை கொடுத்ததாக ஒரு ஐதீகம் இருக்கு.
ஆமா.
ஆனா அவங்க மேல நிறைய புகார்களும் இருக்கு. நிறைய பேர் காட்டி கொடுத்தாங்க அப்படி எல்லாம் சொல்றாங்களே.
இல்லை, அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அது என்னன்னா வந்து ராமநாத சேதுபதிகள் வந்து நீங்க சொன்ன மாதிரி ராமரே வந்து அந்த ராமேஸ்வரம் கோயிலுக்கு போறப்ப அந்த கோயில் அந்த இடத்துல அந்த கோயில் கட்டினப்ப இந்த மாதிரி இந்த இடத்த பாத்துக்கிறதுக்கு இந்த ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் வர்றது அந்த பாதையை வந்து பாத்துக்கிறது ஒரு ஆள் வச்சிருக்காங்க. பாண்டிய மன்னர்கள் கூட சேதுபதியோட அந்த லெஜிட்டிமசியை கொஸ்டின் பண்ண முடியல. ஏன்னா வந்து அவங்க எவ்வளவு வருஷமா இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியல.
ம். ம். ம்.
பாண்டியர்கள் அளவுக்கு அவங்களும் வந்து தொன்மையான ஆளுங்க தான்.
ம். ம்.
அதனால வந்து ஆனா என்ன விஷயம்னா 16ஆம் நூற்றாண்டுல வந்து அவங்களோட லைன் எக்ஸ்டெண்ட் இதாயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. அவங்களோட டைரக்ட் லீனியேஜ் வந்து எண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து 16ஆம் நூற்றாண்டுல வந்து ராமநாதத்துல கலவரம் ரொம்ப அந்த ஊரு பிரச்சனையா இருக்கனால அங்க இருக்க யாரு க்ளோசஸ்ட் ரிலேட்டிவ் யாருன்னு பாக்குறப்ப அங்க ஒருத்தர் வந்து அதே ஃபேமிலியில ஒரு 4வது 5வது படியில இருக்க ஒருத்தர் வந்து கொண்டு வராங்க. இதுதான் நடந்திருக்கு. என்னன்னா இவங்களை காட்டி கொடுத்ததுன்னா தொண்டைமான் ராஜாக்கள்னு சொல்றாங்க.
தொண்டைமான்.
ஆமா, இவங்க தொண்டைமான் தான் வந்து இவங்க கிழவன் சேதுபதி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, கிழவன் சேதுபதி.
கிழவன் சேதுபதி இது வந்து ஒரு கள்ளர் கம்யூனிட்டி பொண்ணு மேல வந்து லவ் பண்ணி அவங்க கல்யாணம் பண்ணிப்பாரு. அவங்களோட அண்ணனையோ தம்பியோ தான் வந்து தம்பின்னு நினைக்கிறேன், அண்ணனும் எனக்கு சரியா தெரியல.
தம்பி நினைக்கிறேன். ம் ம்
அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சரி உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணா நீ தொண்டை மண்டலத்தை நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு கொடுத்துருவாங்க.
ம் ம்
அவர் தான் வந்து அவருக்கு அந்த அவங்க இதுல வந்து லேட்டர் பீரியட்ல தான் வந்து இவங்களெல்லாம் கட்டபொம்ம நாயக்கரை காட்டி கொடுத்ததுல அவங்க ஒருத்தவங்க.
ம் ம்
ஏன்னா வந்து எல்லாத்தையும் சொல்ல முடியுமா தொண்டைமான் ராஜாக்கள்லாம் கிடையாது. அதுல எல்லாருமே சில பேட் ஆப்பிள்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி.
ம் ம் அந்த மாதிரி. இப்ப அதுக்கப்புறம் வந்து மருது பாண்டியர்கள் வர்றாங்க இல்லையா?
ம்.
மருது பாண்டியர்கள் இப்ப சிவகங்கை, ராமநாதபுரம் இதெல்லாம் தனித்தனியா ஆயிடுது.
ஆமா.
மதுரையை வந்து யாராலையும் பிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆமா.
மதுரை வந்து தனியா போயிடுது.
ஆமா.
அது மருது பாண்டியர்கள் வந்து எதிர்க்கிறாங்க, அவங்களும் பாளையக்காரர்களா மாறிடுறாங்க இல்லையா?
ம். ம். ம்.
அப்படிதானே சொல்ல முடியும்.
ஆமா.
அவங்களுக்கு வந்து சிவகங்கையை கொடுத்து அவங்க அதை தனியா ஆட்சி செய்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
இப்ப இந்த பாளையக்காரர்கள்லாம் எதிர்த்து பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து போராடினாங்கன்னு தெரியும்.
ம். ம்.
அது எப்படிப்பட்ட போராட்டமா இருந்தது? எவ்வளவு பேர் இதுக்காக தியாகம் பண்ணாங்க உயிரை?
எல்லாருமே சொல்லுவாங்க பாலிகர்ஸ் வந்து ஒவ்வொரு எல்லா பாலிகருமே ஒவ்வொரு பர்டிகுலர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான்.
என்னென்ன சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் இருந்தாங்க?
மேஜரா பாத்தீங்கன்னா தென் tamil nadu அப்படின்ற மதுரை அந்த ஏரியா பார்த்தா தேவர் கம்யூனிட்டியும் நாயக்கர் கம்யூனிட்டி தான் மோஸ்ட்லி. கொஞ்சம் மேல வந்தீங்கன்னா கோனார், கவுண்டர்ஸ், ஏன் பறையர்களும் இருந்திருக்காங்க பாளையக்காரர்கள்லாம். அதெல்லாம் வந்து ரெக்கார்ட்ஸ் இருக்கு.
வன்னியரும் இருந்திருக்கிறாங்க, நான் பார்த்திருக்கேன்.
வன்னியர்களும் இருந்திருக்காங்க ஆப்வியஸ்லி.
அப்ப எல்லா கம்யூனிட்டிலயுமே பாளையக்காரர்கள் இருந்திருக்காங்க.
வன்னியர் எல்லாமே எல்லா கம்யூனிட்டிலும் இருந்திருக்காங்க.
இவங்கதான் அவங்கதான் அந்த எதுவுமே கிடையாது.
ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி தான் இல்ல. ஆனா டாமினேஷன் யாரு அப்படின்னு மேக்சிமம் பாளையக்காரர்கள் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வந்து மறவர்களும் நாயக்கர்களும் இருந்திருக்காங்க.
ஆனா இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்ப சேர சோழ பாண்டியர்கள் வந்து எங்க இதுதான் எங்களோட ஜாதி தான் அப்படின்லாம் ஒரு எல்லாரும் கிளைம் பண்ணிக்கிறாங்க. அது அப்படி இருந்ததா? அவங்க ஜாதியை சேர்ந்தவங்களா இருந்தாங்களா?
ஒரு சரியான தரவுகள் இதுல வந்து ஒரு என்ன எல்லா கம்யூனிட்டி கிளைம் பண்ணிக்கிறாங்க, ஆனா ஒரு சரியான தரவுகள் இல்லை. ஒரு இதுல வந்து ராஜராஜ சோழன் சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிள சொல்றப்ப ராஜராஜ தேவர்னு இருக்கு, ராஜராஜ பறையர்னு சொல்றாங்க.
ம்,
பல கம்யூனிட்டி பேர் முன்னாடி பொறுத்து சொல்றாங்க.
ம்,
கல்வெட்டுலயும் ராஜராஜ தேவர் இருக்கு, ராஜராஜ பறையரும் கூட இருக்கு.
ம், இருக்கு ரெண்டுமே.
இருக்கு. நம்ம என்ன கம்யூனிட்டி எப்படி போய் கண்டுபிடிக்கிறது? ஆனா என்ன ஒரு விஷயம்னா நம்ம க்ளோசஸ்ட் எது, அந்த ஐடியால எது க்ளோசஸ்ட் அப்படின்னு பாக்குறப்ப சேர பெருமாள், பாண்டியர், சோழர் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கம்யூனிட்டி இருந்திருக்கு, இல்லாமலாம் கிடையாது.
ஆனா ம், ம்,
ஆனா இப்ப வந்து அது தேடுறது ஒரு தேவையில்லாதது வேலை. ஏன்னா ஆண் வழியில வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்ப எந்த வழியில எல்லா டைமும் ஆண் வழியில தான் வாரிசு வந்துச்சுன்னா கிடையாது.
ம், ம்.
பெண் வழி வாரிசும் இருந்திருக்கு.
பெண். ம். இன்னொன்னு வந்து ஒரு ராஜாக்கள் போது அந்த மேல வந்து போக போக என்னன்னா இந்த ஜாதி இதெல்லாம் பார்க்காம அவங்க கலப்பு திருமணங்கள் நிறைய நடக்கும் அங்கல்ல.
ஆமா. பாண்டிய மன்னர்கள் நிறைய சோழ ராஜாக்களை சோழ பிரின்சஸ கல்யாணம் பண்ணியிருக்காங்க, சேர பிரின்சஸ கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஏன் இங்க இருந்து எல்லாரும் சொல்ற தெலுங்கு அங்கேயும் போய் கல்யாணம் பண்ணிருக்காங்க, கன்னடத்துலயும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இல்லை நம்ம என்ன சொல்றது?
ஒவ்வொருத்தருக்கும் 4-5 பொண்டாட்டி இருக்கும். அவங்க எல்லாம் வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்க.
ஆமா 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 ஆமா.
அதனால ஜாதி இந்த ஜாதி. ஆனா அந்த ஜாதி வெறியெல்லாம் அப்ப இருந்ததா? இந்த பாளையக்காரர்களிடையே வந்து நான் இந்த ஜாதி அந்த ஜாதி அப்படி எல்லாம் ஏதாவது ஜாதி சண்டை இருந்திருக்கா?
ஒரு எவிடன்ஸ் கூட அதுக்கு இல்ல. அது நடக்கும்ல, அது ஒரு எவிடன்ஸும் கூட இல்ல. என்ன ஒரு விஷயம்னா, மருது பாண்டியர் பேசுறப்ப அவரு முத்தவடையார் தேவர்,
ம்.
சிவகங்கை அந்த அதுக்கு மருதுபாண்டியர் முன்னாடி இருந்த ஆளுங்க.
ம்.
அவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாமே எல்லா கமிட்டில இருந்து இருக்காங்க. அவங்களோட போர் தளபதி வந்து கவுண்டர் கமிட்டில இருந்திருக்காங்க, கோனார் கமிட்டில இருந்து இருந்திருக்காங்க, பிள்ளையில இருந்திருக்காங்க, செட்டியார்ஸ் இருந்திருக்காங்க, எல்லாமே இருந்திருக்காங்க.
பிள்ளையில இருந்திருக்கிறாங்க, செட்டியார் கூட இருந்திருக்கிறாங்க. ம்.
அவங்க சண்டை போட்டது ஒண்ணு என்னன்னா, அந்த காலம் இந்த காலம் அந்த காலத்துல ஸ்டாண்டிங் ஆர்மின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
ம்.
எல்லாம் மக்கள் அப்படியே அங்க இருக்க மக்கள் திரண்டு வர்றதுதான்.
ம்.
அப்ப மேக்சிமம் எல்லாம் யார் வராங்களோ எல்லாருமே தான் வருவாங்க.
அப்ப அந்த ஊர் மக்களா, அப்ப ஊரு ஒன்னாதான் இருந்திருக்கு.
ஆமா, ஊர் ஒன்னாதான் இருக்கு.
தனித்தனியா ஜாதிகள் இருந்தாலும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு ஒத்துமையா தான் வாழ்ந்திருக்கிறாங்க இல்லையா?
ஏன்னா ஒரு ஊர்ல வந்து 10 கம்யூனிட்டி இருந்தா 10 கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஏரியா தான் இருக்கும் தவிர இவங்க எல்லாம் சண்டை போட்டுட்டுலாம் கிடையாது.
ம்.
உங்க ஏரியாவுக்கு அவங்க போக மாட்டாங்க, உங்க ஏரியாவுக்கு அவங்க போக மாட்டாங்கன்றலாம் கிடையவே கிடையாது.
அப்ப அந்த காலத்துல தமிழ் சமூகத்துல ஜாதி சண்டையெல்லாம் எதுவுமே இருந்தது கிடையாது.
இல்ல இல்ல,
அப்ப இந்த ஜாதி சண்டைன்றது சமீபத்துல வந்ததெல்லாம்.
ஜாதினால ஒடுக்கப்பட்டாங்கன்னா ஒடுக்கப்பட்டிருக்காங்க, அது இல்லைன்னு நம்ம மறுக்கவே முடியாது.
அது இப்ப ராஜாக்கள் காலத்திலயே அதுக்கப்புறமா?
அதிக ஜாதி ஒடுக்கிறது அதை பத்தி பேசுறது ஹிவான் சுவாங் நான் 4th century 5th century ஏடில இருந்தே நமக்கு கிடைக்குது.
ம்.
ஆனா என்னன்னா வந்து அது சண்டைகளா ஒரு இதா கலவரமா வருது பிற்காலம் தான், பிரிட்டிஷ்காரங்க காலத்துலதான்.
பிரிட்டிஷ்காரன் காலத்துல தானே ஜாதிகளே வந்து அடையாளப்படுத்துறாங்க அவங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் அங்க அதான் வந்து ஒவ்வொரு ஜாதிகளுக்கும் சண்டையும் வருது இல்லையா?
ஒரு என்ன விஷயம்னா, ஒரு ஜாதின்றதோட வர்ணான்னு சொல்றாங்கல்ல, ஒவ்வொரு ஜாதியுமே வந்து ஒரு வர்ணத்துல இருந்ததே கிடையாது.
வரணும். ம்.
ஜாதிகள் வந்து அந்த வர்ணத்துல மாறிக்கிட்டே இருக்கும். சில ஜாதிகள் வந்து ஒரு வைசியாவா இருக்கவங்க, சில உங்களுக்கு பெரிய எக்ஸாம்பிள் நான் சொல்றதுன்னா, இப்ப வந்து இங்க சௌராஷ்டிரன்ஸ் இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க வந்து அவங்க ஊர்ல பாத்தீங்கன்னா வந்து வேற பிராமின்ஸ் அந்த இதுல சில பேர் வருவாங்க.
ம்.
இங்க பாத்தீங்கன்னா வைசியாஸ்ல வந்துருவாங்க.
ம். ம்.
அவங்களை இங்க வைசியார் தான் சொல்றாங்க. அங்க போனா பிராமின்ஸ்ன்றாங்க, சில பேர் சத்திரியஸ்ன்றாங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டுல இருக்க அந்த சௌராஷ்டிரன்ஸ் மட்டுமே அவங்க வைசியர் தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு டைமுமே வந்து ஒரு ஜாதியில வந்து சத்திரியர்களோ இதோ மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம். ம்.
இந்த ஜாதி குழுவாவே மேல இறங்குவாங்க, கீழே போவாங்க.
ம். அதுக்கு காலத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும்.
ஆமா, காலத்துக்கு ஏற மாதிரி மாறும் ஜாதி சண்டை.
ஆனா ஜாதி சண்டை என்பது இல்ல. ஜாதியை வைத்து சண்டை நடந்ததே கிடையாது.
ம்
அது ஆங்கிலேயர் காலத்துக்கு அப்புறம் தான் அந்த ஜாதி சண்டையெல்லாம் வந்தது இல்லையா?
ம்.
அது பாளையக்காரர்களே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு தான்.
ஆமா
அவங்க எல்லாம் ஒத்துமையா தான் இருந்திருக்கிறாங்க. ஆனா ஒண்ணுக்குள்ள சண்டை போட்டிருக்காங்க. ஆனா அந்த சண்டைகள் வந்து வேற வேற காரணங்களுக்காக இருக்கும்.
ஆமா ஆமா. பொலிட்டிக்கல்
பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் தான் பூராமே, எல்லாமே அரசியல் சம்பந்தப்பட்டதுதான். ஆனா சோசியலா, அதாவது சமூகத்தில் வந்து நான் என்னுடைய சமூகம் பெருசு உன்னுடைய சமூகம் பெருசுன்னு சண்டை போடுறது கிடையாது.
அப்படின்னா வந்து கிழவன் சேதுபதி ஏன் வந்து ஒரு கள்ளர் கம்யூனிட்டி பொண்ணை கல்யாணம் பண்ணணும்?
அது இன்னொரு மொழி சண்டை இருந்ததா? தெலுங்கு, tamil, சமஸ்கிருதம்னு.
மொழி சண்டை. உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம், ம்,
கேரளா வர்மன் அப்படின்னு சொல்ற அந்த ராஜா உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம்,
அவரும் வந்து ஒன் ஆஃப் the பாலிகர்ஸ்ன்றாங்க.
ம், ம்,
அவர் யாரு கீழே இருந்தாங்கன்னா அவங்க வம்சம் வந்து பாண்டியர்கள் கீழே இருந்துச்சு.
ம்,
அவங்க அப்ப வந்து அவங்க மொழி, அவங்க மலையாளின்னு ஒரு அவர் சொல்லிக்கிட்டதே கிடையாது.
ம், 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 ம்.
யாருமே இங்க வந்து மலையாளி
யாருமே நான் வந்து தெலுங்கு, மலையாளி, தமிழ அப்படின்ற அந்த பிரிவுகள் எதுவுமே இல்லை.
பிரிவு இல்ல.
எல்லா மொழியும் பேசினாலும் எந்த சமூகத்தை சேர்ந்தாலும் ஒத்துமையாதான் இருந்திருக்கிறாங்க.
தமிழகத்துல அந்த மாதிரி இல்ல. பிற்காலத்துல வந்து தெலுங்கர் வடுகர் வந்தப்ப சில விஷயங்கள் நடந்ததாக சொல்றாங்க.
ம், ம்,
தமிழ்ல வந்து கோர்ட் லாங்குவேஜா அந்த எடுத்தது இதெல்லாம் சொல்றாங்க.
ம்,
ஆனா அதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க.
ம்.
ஒண்ணு வந்து இவங்க தெலுங்கர், இவங்களுக்கு எதுக்கு tamil கத்துக்கணும், இவங்க தானே ராஜாவா இருக்காங்க. பட் இருந்தாலும் அதுக்கான சில ஸ்டெப்ஸ் நடந்திருக்கு. பட் அதனால ஒரு சண்டை வந்திருக்குனா இல்ல இல்ல.
இல்ல. அப்போ இதுல வந்து இந்த பாளையக்காரர்கள் வந்து பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து சண்டை போட்டு நிறைய உயிரை விட்டுருக்காங்களே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, அதுல இந்த பாளையக்காரர்களை எல்லா பாளையக்காரர்களும் 72 பாளையக்காரர்களும் ஒண்ணு ஒன்னும் சேர்ந்துக்க மாட்டாங்க.
ம்,
அவங்க எல்லாருமே சேர்ந்தது வந்து சண்டை போடணுன்றது காரணமே வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிர்த்து தான்.
ம்,
இந்த அதுல வந்து பெரிய நமக்கு அந்த பாளையர்கள் துரோகம் பண்ணது இந்த வலாஜாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வலாஜாஸ், அப்புறம் நவையட்ஸ், அப்புறம் ஆமா ஆமா ஆமா, அந்த அந்த ட்ரைபை சேர்ந்தவங்க, இந்த ஆர்காட் நவாபு, இவங்க எல்லாம் வந்து ஒரு பெரிய துரோகம் பண்ணி இவங்களுக்கு வந்து நம்ம எப்பயுமே தமிழர்களுக்குன்னு ஒரு இது இருக்குமே, நம்மளுக்கு வந்து உள்ள இருந்தா குளிக்க பின்னாடி இருந்து குழி பறிக்கிறவன் தான் அதிகம்.
ம். அந்த வாலாஜாஸ் நபியஸ்லாம் முஸ்லிம்ஸ் தானே? ஆ, ஆ. ம், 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 ம். ஆமா ஆமா.
அதனாலதான் நம்ம பல இடத்துல தோத்தது.
அப்ப இஸ்லாமியர்கள் வந்து ஒரு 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 பக்கமா வரல, பாளையக்காரர்களோட சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்க்கவே இல்லை.
இல்ல இல்ல அப்படின்னா என்னன்னா ஒரு விஷயம்னா சில சில பாளையக்காரர்கள வேலை செஞ்சிருக்காங்க தவிர சமூகமா அவங்க வரல.
இல்ல. ம். அதே மாதிரி வரி கட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க இல்ல, எல்லாருமே இஸ்லாமியருக்கு வரி கட்டினாங்க, கிறிஸ்து இது பிரிட்டிஷாருக்கு வரி கட்டினாங்க.
ம்
ஆனா வரி கட்ட மாட்டேன்னு அதுக்கப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன்லாம் ஒரு பிரச்சனை பண்ண.
ம் ம்
ஆனா இவங்க எல்லாத்தையும் இணைச்சு ஒரு பிரகடனமா கொண்டு வந்து பிரிட்டிஷாரை எதிர்க்கணும்னு சொன்னது யாரு
ம். அது நம்ம ஏர்லியஸ்ட் பாத்தீங்கன்னா புலித்தேவர் தான் வந்தாரு முதல்ல முதல்ல.
முதல்ல? அதுக்கப்புறம் ம்,
ஆனா என்ன விஷயம்னா எல்லாத்தையும் ஒண்ணு இணைச்சாங்கன்னா ஒண்ணு இணைக்கல அவரு.
ம், ம்.
அவருக்கு லேட்டரா அவர் போட்ட அந்த விதை தான் வந்து மருது பாண்டியர் காலத்துல அவங்க எல்லாம் ஒண்ணு இணைச்சாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்க பார்த்தாங்க.
மருது பாண்டியர்கள் தான் வந்து அதை செய்ததா சொல்லி இது பண்றாங்க இல்லையா?
ஆமா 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 ஆமா
அது திண்டுக்கல் இருக்கார் இல்லையா, திண்டுக்கல் பாளையத்தை சேர்ந்த
ஆமா.
நாயக்கர்.
கோபால நாயக்கர், அப்புறம் இன்னும் நிறைய பேரை சொல்றாங்க பேர் இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அவங்களை எல்லாம் ஒன்றிணைச்சு இது பண்ணாங்க.
ஊமைத்துரை கட்டபொம்மனோட தம்பி, அப்புறம் நிறைய பாளையக்காரர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க.
ஆனா அதுக்கு வந்து அவங்க ஹைதர் அலியோட உதவியை கேட்டதா கூட சொல்றாங்களே, உதவி பண்ணாரா?
திப்பு சுல்தான் ஹைதர் கேட்டதா சொல்றாங்க. ஆனா என்னன்னா அதுக்கு என்ன அதோட ரிசல்ட் தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அவங்க நிறைய பேருக்கு கடிதம் அனுப்பியிருப்பாங்க. ஆனா திப்பு சுல்தான் ஹைதர் அலி மட்டும் தான் வந்து.
ஆனா அவங்க கடிதம் எழுதுனது வந்து பாத்தீங்கன்னா மராட்டாஸ்லாம் எழுதியிருக்கிறாங்கல்ல, இந்தியாக்குள்ள எல்லாருக்கும் எழுதியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா. ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆர்காட் நவாப், இந்த சந்தா சாஹிப் இவங்கெல்லாம் அவங்க ரொம்ப அட்டூழியம் தாங்குறப்ப ஃபர்ஸ்ட் ஷாஹு, மராத்தா கிங் ஷாஹுன்னு ஒருத்தருக்கு இங்க இருக்கவங்க எல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க கடிதம்.
ம், ம், ம்.
கடிதம் அனுப்பிச்சு இந்த மாதிரி இங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு, தாங்க முடியல அப்படின்லாம் போட்டிருக்காங்க.
துலுக்கர்கள் அட்டகாசம் தாங்கல, கோயில்லாம் இடிச்சிருக்க, இடிக்கிறாங்க, நீங்க வந்து எனக்கு உதவி பண்ணுங்க.
ஆமா ஆமா. அத வந்து அப்போ வந்து இங்க முராரி ராவ்னு ஒருத்தர் இருந்தாரு.
ம்,
முராரி ராவ்னு தான் அவர் பேரு. அவர் வந்து சிவாஜியோட அண்ணன் தம்பி வாரிசு வரல தஞ்சாவூர் மராத்தா ராஜா.
ம், ம்.
அவரும் இங்கிருந்து எழுதியிருக்காரு அவங்க ஷாவுக்கு. அங்க இருந்து ஷாவு வந்து இங்க வந்து எல்லாத்தையும் தோக்கடிச்சு எல்லாத்தையும் வந்து தமிழர்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க.
அப்ப ஒரு தடவை மராத்தா, அப்ப ரெண்டாவது பிரச்சனை வரும்போதுதான் விஜயநகர அரசு வருது.
இல்ல இல்ல, விஜயநகரம் அதுக்கு முன்னாடி.
விஜயநகர அரசு அதுக்கு முன்னாடி, அப்பயும் அது துலுக்கர்கள் எதிர்த்து தானே அவங்களும் வந்தாங்க.
அதுக்கு முன்னாடி. ஆமா, அதுவும் அப்பயும் துலுக்கர்கள் எதிர்த்துதான்.
ஆமா, துலுக்கர்கள் எப்பெல்லாம் தமிழகத்தை இந்த பகுதியில வந்து உங்களுக்கு அதாவது தக்காணத்துல கீழே வந்து பிரச்சனை வருது, கோயில் அடிக்கிறாங்க, அது குறிப்பா துலுக்கர்கள் தான் முதல்ல அடிக்கிறாங்க.
ம் ம்
அப்போ முதல்ல விஜயநகர பேரரசு வந்து காப்பாத்தி கொடுக்குது.
ம் ம்.
ரெண்டாவது பிரச்சனை வரும்போது மராட்டியர்கள் வராங்க, அவங்க வந்து காப்பாத்துறாங்க, கோயில்களை காப்பாத்துறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்ப மூன்றாவது முறையாக என்னன்னா பிரிட்டிஷாருக்கு எதிராக பிரச்சனை வருது.
ஆமா
அப்பதான் மருதுபாண்டியர்கள் இவங்க தான் கடைசியா வந்தது, அதுதான் நினைக்கிறேன்.
ஆமா. கடைசியா கடைசியா அதுதான்.
அது ஒன்று சேர்ந்தது அதுதான் நினைக்கிறேன் இல்லையா?
அதுக்கப்புறம் வந்து ஒரு 100 பேர் கிட்ட நாடு கடத்துறாங்களா பெங்காங்ன்றது இப்ப பெனாங்குக்கு.
பெனாங்க கடத்திடுறாங்க, மருதுபாண்டியர்களை கொலை செய்து விட்டு.
ஆமா, அவங்க பசங்க, சமத்த தம்பி எல்லாத்தையும் வந்து கடத்தி அங்க கொண்டு போய் விடுறாங்க.
ம்,
100 பேர்ல வந்து அங்க போய் இறங்குறப்ப 44 பேர் தான் உயிரோட இருக்காங்க.
ம், ம்,
அதுல அங்க போய் இறங்கி ஒரு மாசத்துல வந்து ஒரு மாசத்துல 2 மாசத்துலயே வந்து ஒரு 10, 15 பேர் செத்து போயிடுறாங்க.
ம்.
அப்படியே அந்த குடும்பமே வந்து ஆண் வரி வயசு எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க.
அது ஒரு பெரிய இன அழிப்பு இல்லையா?
ஆமா
ஆனா நம்மளுடைய ஹிஸ்டரியிலயோ வரலாறுல இந்த இன அழிப்பை பத்தி நம்ம படிக்கவே இல்லையே.
ஆமா
அது அதாவது ஒரு ஊரே திருப்பத்தூர்னு நினைக்கிறேன் இல்லையா, தூக்குல போடும்போது அந்த ஊர்ல இருக்க எல்லா ஆண்களையும் அழிச்சிருக்கிறாங்க கிறிஸ்தவர்கள், எல்லாரையும் கொன்னு இருக்கிறாங்க, நாடு கடத்தி இருக்கிறாங்க.
ஆமா ஆமா. ம் ம்
இதெல்லாம் வந்து நம்ம படிக்கவே இல்லையே. நம்மளோட வரலாறுல வந்து எவ்வளவு பெரிய தியாகங்கள்லாம் அந்த பாளையக்காரர்களை வந்து நம்ம சிறு குறுநில மன்னர்கள் தான், ஆனா அவங்க ஒவ்வொரு தடவையும் துலுக்கர்களையும் எதிர்த்து நின்று இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆங்கிலேயரையும் எதிர்த்து போரிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? எப்படி இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போய் அழிஞ்சு போனாங்க?
என்னன்னா கடைசியா மருது பாண்டியர்கள் அவங்க காலத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ராஜாக்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறாங்க, கரெக்டா இந்த துரோகிகள் எல்லாத்தையும் பெரிய இடத்துல வச்சிடுறாங்க.
ம், ம்,
துரோகிகள் எல்லாத்தையும் இந்த அவர் பேர் மறந்துட்டேன், தொண்டைமான் ராஜா அவரு, அவங்க எல்லாத்தையும் பெரிய அவங்கள இன்ஃபுளுன்ஸா கொண்டு வந்துடுறாங்க. ஒவ்வொரு ராஜாவுக்கும் என்ன பண்ணிட்டாங்க, சப்சிடரி அலையன்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. என்னன்னா நீ வந்து போறதுக்கு ஆளுங்களை வச்சுக்காத, நான் உனக்கு வந்து ஆளுங்க அனுப்புறேன், அது நீ காசு வச்சு மெயின்டைன் பண்ணிக்கோ, ஆனா அவங்க ஏன் ஆளாதான் இருக்கும். இப்படி வந்து நீ ஒவ்வொரு ஆளா அந்த மிலிட்ரி பவரை குறைச்சு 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 மொத்தமா வந்து அவங்க ஆளுங்க மட்டும் தான் மிலிட்டரியில இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து பப்பட்ஸா தான் இருந்தாங்க. இவங்க சொல்றதை விட்டு ஆங்கிலேயர்கள் சொல்றதை கேட்கணும், வேற வழியே இல்லாம தான் போயிடுச்சு. அதுக்கப்புறம் யாருமே எந்திரிச்சு வரல.
அந்த பாளையக்காரர்கள்ன்ற அந்த அமைப்பே அழிச்சுட்டாங்க இல்லையா? அது எதுவுமே இல்லாம போயிடுச்சு. ஆனா பாளையக்காரர்களை பற்றிய அந்த பாலிகர்ஸ் சொல்றோம், ஆனா அவங்கள பற்றிய பெரிய வரலாறோ இல்ல ஒரு ரிசர்ச்சோ ஒரு எதுவுமே வந்து பெருசா நடந்த மாதிரி தெரியல.
பாளையக்காரர்களோட
தரவுகள் எதுல இருக்கு? இதை பத்தின தரவுகள், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் என்ன இருக்கு இதை பத்தி?
இத பத்தி இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்ல அந்த அந்த கான்டெம்பரரி எவிடன்ஸ் அப்படின்னு பார்த்தா வந்து அப்ப வந்து ஆக்னியூ அப்படின்னு ஒரு கர்னல் இருந்திருக்காரு. அவரோட டைரி வந்து அவைலபிளா இருக்கு. அவரு அது வந்து நீங்க அந்த லிங்க் இதுல அட்டாச் பண்றேன். அது வந்து அந்த டைம்ல அவரு இந்த பாளையக்காரர்கள் சண்டை போட்ட எல்லாத்தையுமே எழுதி வச்சிருக்காரு. அப்புறம் விஜயன் ஒருத்தர் இருக்காரு, டாக்டர் விஜயன், அவரோட ஒரு புக்
ராசையன் நினைக்கிறேன், ராஜையான்னு நினைக்கிறேன், விஜயன் இல்ல ராஜையான்னு நினைக்கிறேன் அவர் பேரு. விஜயன் கிடையாது, ராஜையன் சொல்லிட்டு அவர் எழுதியிருக்கிறார், ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார் டாக்டர் ராஜையன் சொல்லிட்டு, ஆமாமா, டாக்டர்
ரைஸ் ஆஃப் பாலிகர்ஸ் அப்படின்னு. அது வந்து tamil digital library.inலயே இருக்கும், அது நம்ம பார்க்கலாம். இதுலதான் மேக்சிமம் சோர்சஸ் இருக்கு. அந்த சமயத்துல என்னன்னா இவங்க எல்லாம் வந்து ரிபல்ஸா இருந்தால ரெக்கார்ட்ஸ் எதுவும் இவங்க மெயின்டைன் பண்ணல. இவங்களோட ரெக்கார்ட்ஸ் என்னன்னா எல்லாம் வாய் வழியா சொல்லி வர்றதுதான். இன்னொன்னு வந்து நம்மள எதிரியோட ரெக்கார்ட்ஸ், அதனால நம்மள என்ன பெருசா சொல்லியிருக்க போறாங்க. ஆனா அக்னியூ ரெக்கார்ட்ல என்னன்னா அது கொஞ்சம் டு the point வந்து என்ன நடந்துச்சுன்னு அந்த அன்னைக்கு நான் ஒவ்வொரு நாள்லயும் அவர் என்ன ஃபேஸ் பண்ணாரு அப்படின்றது மட்டும் தான் எழுதியிருப்பாரு. ஸோ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் படிக்கும்.
இப்போ இதுல முக்கியமா என்னன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். ஆனா கண்டிப்பாக நான் ஒரு விஷயம் வந்து பாண்டியர்களை பத்தி பெரிய இன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இப்ப சோழர்கள் பத்தி கூட நிறைய கிடைக்குது. ஆனா நம்ம கண்டிப்பா அடுத்த இதுல வந்து பாண்டியர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு இருந்த ராஜாக்கள்ல அவங்களும் ஒருத்தவங்க.
உலகத்திலே அவங்கதான் வந்து ரொம்ப ஆண்டு தொடர்ந்து ஆண்ட ஒரு ராயல் ஹவுஸ் அப்படின்னாங்க.
ஆமா, அவங்கள பத்தி அடுத்த எடிஷன்ல கண்டிப்பா நம்ம அவங்கள பத்தி பேசணும்.
கண்டிப்பா.
நன்றி பாலாஜி.
Thank you.